Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி ரொம்ப சூப்பரான channa masala ரொம்ப ஈஸியாக குக்கர்லேயே பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இரநூறு கிராம் அளவுக்கு ஒயிட் கலர் சென்னா எடுத்து இதை நான் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி குக்கருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு சென்னா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ நமக்கு சரியாக இருக்கும். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நான் ஸ்டவ்வுக்கு மாற்றிட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். channa masala பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் இதில் ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். மூணு ஏலக்காய், ரெண்டு மூணு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஸ்டாரு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். பொரிஞ்சதும் ஒரு நாலு ஆனியன் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். சின்ன சைஸாக ஒரு நாலு ஆனியன் எடுத்திருக்கேன். பெரிய சைஸாக இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு ஆனியன் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆனியன் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் ஒரு நாலு பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி நல்லா தட்டிட்டு எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு தட்டிட்டு சேர்க்கும்போது நல்லா நமக்கு மணமாக இருக்கும். இப்போது இதில் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே சிக்கன் மசாலா இல்லைனா கரம் மசாலா இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதுலேயே ரெண்டு தக்காளி நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கி நமக்கு எண்ணெய் திரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தக்காளியோட பச்சை வாசனைலாம் போயிட்டு வதங்கணும். அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து வேக வைக்கும்போது, அதாவது கொண்டக்கடலை வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், கொண்டக்கடலை நல்லா வெந்து வந்துருச்சு. சூப்பராக இந்த அளவுக்கு மசிகிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு channa masala ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய்லாம் வெளியே வந்திருக்கு. இப்போது நம்ம சென்னாவை சேர்த்துக்கலாம். சென்னா நம்ம ஊற வச்சது எல்லாத்தையுமே தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கடைசியாக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சென்னாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா மசாலா கூட மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா தேவையான அளவு, அதாவது கொஞ்சமாக நம்ம சென்னா வேக வச்ச தண்ணி எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் லிக்விடாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணீர் சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சென்னா சேர்த்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் நம்ம தேங்காய் விழுது அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்க்கும்போது நமக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், அதே சமயம் நல்லா திக்காகவும் கிடைக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா குக்கர் வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு சென்னா இன்னொரு டைம் நல்லா மசிஞ்சு வெந்து சூப்பராக வரும். பாருங்கள், ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வரைக்கும் கூட விட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போது விசில் விட்டாச்சு. தம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், சூப்பராக நம்மளோட channa masala ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தியோட, இட்லி தோசையோட, கீ ரைஸோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தழைகளை இது மாதிரி சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியான இந்த channa masala கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள். channa masala ரொம்பவே குயிக்காக பண்ணிடலாம். இப்போ நான் பூரிக்கு தான் வந்து இந்த channa masala ரெடி பண்ணியிருக்கேன். அதனால் வாணலியில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துருக்கேன் பூரி சுட்டு எடுக்கிறதுக்கு. பாருங்கள், பூரிக்கு ஆல்ரெடி மாவு திரட்டி எடுத்து வச்சுருக்கேன். பூரி நல்லா அழகாக உப்பி வருது பாருங்கள். உங்களுக்கு பூரிக்கு மாவு குவான்டிட்டி தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பாருங்கள், பூரி நல்லா நமக்கு சூப்பராக உப்பி வந்துருச்சு. பூரி எப்போவுமே கொஞ்சம் திக்னஸாக இருக்கணும் நமக்கு. அப்போ தான் திரட்டும் போது திக்காக திரட்டினா தான் நமக்கு நல்லாயிருக்கும். பூரி நல்லா உப்பலாக வரும். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் சன்னா மசாலாவை இந்த பூரி கூட தான் வச்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சர்வ் பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்டியான இந்த channa masala கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எப்போவுமே உருளைக்கிழங்கு மசாலா இல்லாமல் இந்த channa masala கூட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக நம்மளோட channa masala ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.